நேற்று மேட்ச் RCB VS DC. Abhishek Porel 11 பாலுக்கு 28 ரன்னுங்க, ரெண்டு ஃபோரு ரெண்டு சிக்ஸ். இது அவனுங்க ஊர், சம்பவம் பண்ணாமையா இருக்க போறாங்க அப்படின்னு நினைச்சேன். பட் கேஎல் ராகுல் ஒன்றும் பண்ணலங்க. அதே மாதிரி தான் நம்ம fitness freak Faf du Plessis also. அப்புறம் கேமை சைஸாக மூவ் பண்ணது ஸ்டப்ஸ் தாங்க. அஞ்சு ஃபோரு ஒரு சிக்ஸ் அப்படி இப்படின்னு 162 வந்துட்டாங்க. பொத்தி பொத்தி வளர்த்த பொண்ணு தாமரை, அதனால வெக்கம் விட்டு போகலன்னு சொல்ற மாதிரி பெத்தல் இப்போ தாங்க இறக்கி விட்டுருக்காங்க. ஒரு ஃபோர் ஒரு சிக்ஸ் கிளம்பிட்டாரு. ஆப்போசிட் சைடில் நம்ம கிங் கோலி நின்று விளாண்டு கொடுத்துட்டே இருக்காரு. வந்த படிக்கலும் படிதரும் டக்கு டக்குன்னு அவுட் ஆக அதுக்கப்புறம் தாங்க வந்தாரு குருணால் பாண்டியா. சம்பவம்னா சம்பவம், தரமான சம்பவம், பாண்டியா சம்பவம். அஞ்சு ஃபோரு நாலு சிக்ஸ். கடைசியில் தான் வந்தாரு விநாயக். டிம் டேவிட் மூணு ஃபோரு ஒரு சிக்ஸ், அதுவும் அஞ்சே பால்ல 19 ரன் கொளுத்திட்டாரு. இதை புவனேஸ்வர் குமார் வேற மூணு விக்கெட் எடுத்தாரு. RCB mind voice, எங்களுக்கு வெளியூர்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைங்க, பிரிச்சு மேய்ஞ்சிடலாம். ஆனா உள்ளூர்ல தாங்க பெரிய ஏழ்ரை. 18.3 ஓவர்லேயே 165க்கு 4, மேட்சை முடிச்சு போட்டாங்க ஆர்சிபி. போற போக்க பார்த்தா கப்பு கிப்பு கிடச்சிரும் போலயே. இதே ஃபார்ம்ல இருந்தா போதும், ஆர்சிபி நம்ம தான். ஒரு பக்கம் எம்ஐ வேற அப்படியே ராக்கெட் மாதிரி மேலே வந்துட்டே இருக்காங்க. பயம் இருக்க தான் செய்யுது. இந்த வருஷம் ஐபிஎல் கப்பு யாருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க நண்பா. அப்புறம் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணலாம், நினைச்சா பண்ணலாம். இன்னொரு வெறித்தனமான சம்பவம் இருக்குங்க. மே 3 சனிக்கிழமை 7:30 மணிக்கு CSK VS RCB. ரைட்டா?